பாபா வாங்கே இந்த பேர் கேட்டாலே எல்லாத்துக்கும் ப்ரிடிக்ஷன் தான் ஞாபகம் வரும். ஏன்னா ஃப்யூச்சரை ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிறவங்கள நிறைய பேர் வந்து ஒரு க்யூரியாசிட்டியோட பார்ப்பாங்க. அது மாதிரி 2025 இதெல்லாம் நடக்க போகுது, ஆசியாவில் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட போகுது, முக்கியமாக இந்தியாவில் இந்த கணிப்பு கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கார். இவருடைய கணிப்புகள் பல வந்து உண்மையாக இருந்திருந்தாலுமே பல கணிப்புகள் அது வந்து பட்டும் படாமலே இருந்திருக்கு. ஸோ எப்படி என்ன கணிப்புகள், ஆசியாவில் என்ன நடக்க போகுது, முக்கியமாக இந்தியாவில் என்ன நடக்க போகுது, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Welcome to the channel. நானும் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எதிர்காலத்தை கணிக்கிறது, இண்டிவிஜுவாலிட்டியை எதிர்காலத்தை கணிக்கிறது நிறைய பேர் விரும்புவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற இந்த பூமி, இதில் இங்கே என்ன நடக்க போகுது, இந்த இடத்துல இந்த கணிப்பு நடக்குமா, 2025 இப்போ நம்ம இருக்கோம், 2030 இந்த இடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நமக்கு வந்து அந்த எதிர்காலத்தை பற்றின ஒரு எதிர்பார்ப்பு எப்போதுமே நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு ஆள் பாபா வாங்கே. ஸோ இவருடைய கணிப்புகள் பல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் அன்சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த விஷயங்கள் பராக் ஒபாமாவுடைய அந்த வெற்றி, அதை கண்டிப்பாக கணிச்சிருந்தாரு, அந்த கணிப்பு வெற்றியாக இருந்தது. அந்த மாதிரி பல கணிப்புகள் சொல்லிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது பாபா வாங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1911 பிறந்து 1996 இறந்திருந்தாலுமே 12 வயசுல கண் பார்வை இழந்துட்டார். கண் பார்வை இழந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய கணிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அது உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த 2025 ஒரு பெரிய பேராபத்து வரப்போகுது. முக்கியமாக அது சுனாமி, பூகம்பம் இதை பேஸ் பண்ணி இருக்க போகுது. முக்கியமாக ஆசியாவில் இந்த பேரழிவை ஏற்படுத்தும். இப்போ 2025 நம்ம மிடில் இருக்கோம். ஸோ அடுத்த 6 மாதங்களில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பல ஒரு புள்ளி விவரங்களோட வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்காங்க. அந்த கட்டுரையை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அவருடைய கணிப்புகள் நம்ம பற்றி பேசியிருக்கோம். ஆசியாவில் பேரழிவு ஏற்படும், ஆசியா கண்டங்கள், ஆசியாவில் நாடுகள் எல்லாமே ஏற்படும், முக்கியமாக சுனாமி மற்றும் பூகம்பத்தால் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. பசிபிக் பெருங்கடல்ல ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற இடத்துல இப்போ, அதாவது நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய பூகம்பங்கள் சுனாமிக்கான எச்சரிக்கை. இதுதான் பாபா வாங்கே சொன்னார் இல்லைங்களா, அந்த கணிப்பு கூட ஒத்து போகுது. இந்த வருஷம், இந்த ஆண்டு, இந்த தேதியில் நடக்குமான்னு கேட்டால் அது தெரியாது. ஆனால் இந்த வருடத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் எப்போவுமே கணிப்புகளை இந்த தேதி, இந்த நேரம் குறிப்பிட்டு சொல்ல மாட்டார். ஆனால் இந்த ஆண்டுல நடக்கும், இந்த காலப்பகுதியில் நடக்கும் அப்படின்னு ஒரு கால கணிப்பாக தான் இருக்கும் இது. ஸோ அப்போது இந்த பசிபிக் பெருங்கடல் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற இடத்துல இந்த பூகம்பங்கள் வரப்போகுது, வந்துகிட்டு இருக்கு. இதனால அங்கே வாழக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அச்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் கூட. ஸோ அதனாலேயே அப்போ அவருடைய கணிப்பு வந்து நடக்க போகுது அப்படின்னு. இப்போ ஆசியாவில் தான் நம்மளும் இருக்கோம், அப்போ அதனுடைய கணிப்பு இதான் அப்படின்னு கேட்டால் இந்தியாவுக்கு பண்ணியிருக்கிறது வேற ஒரு கணிப்பு, அதை கடைசியாக சொல்கிறேன் நான். இது முக்கியமான விஷயம், ஒரு ஃபினான்ஷியல் சம்மந்தமான விஷயம். உலக பொருளாதாரம் என்ன சொல்றீங்க, பொருளாதாரத்தை பற்றிலாம் பாபா அவங்க கணிச்சிருக்காரா? எஸ், அஃப்கோர்ஸ் பண்ணியிருக்காரு.
உலக பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி சரிவு ஏற்படும். ஃபினான்ஷியல் ரீதியாக நிறைய வந்து ஒரு டவுன்ஃபால் வந்து உலக பொருளாதார சந்தை ஏற்படும் அப்படிங்கிறாங்க. வேலையின்மை, நிறைய படித்த இளைஞர்கள், இதுக்கு முன்னாடி வேலையிலிருந்த இளைஞர்கள் அப்படின்னு இந்த வேலையில்லா திண்டாட்டம் ஆல்ரெடி அதிகமாகவே இருக்குது. பட் இன்னும் அது அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வறுமை, முக்கியமான விஷயம் இந்த வறுமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே ஓவர் the year நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். என்னதான் ஒரு பக்கம் வந்து அப்படியே பில்டிங் பில்டிங்காக போனாலுமே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குடிசை இருக்க தான் செய்யுது. இது வந்து சிவாஜி படத்துலேயே வந்து சொல்லிட்டாங்கனாலுமே அதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் கூட பணக்காரங்க மேலும் மேலும் பணக்காரங்க ஆகிட்டே இருக்காங்க, ஏழைகளுக்கு பணமே வர்றதில்லை, வறுமையில் இன்னும் வாடிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வறுமை வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது நம்ம எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய பண வீக்கங்கள், இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரத்துடைய அந்த அப் அண்ட் டவுன், இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த பங்குச்சந்தைகள் நிறைய சரிவுகள் ஏற்படும் நல்லா பார்க்க முடியுது. தங்கத்துடைய விலை உயர்வாக இருக்க முடியும், விலைவாசி உயர்வுகள், இது எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது இப்போ பாபா வங்கி சொன்னது ஓரளவுக்கு இது ஒத்து போகுதா இல்லைங்களா? அப்போது இப்போ இருக்கக்கூடிய நிதிநிலை, இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த பரஸ்பர வரி விதிப்பு மூலியமாக ஏற்படுத்திய மிகப்பெரிய கிளர்ச்சி, இது உலகம் ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய அந்த பங்குச்சந்தைகளை மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக இந்தியா மிகப்பெரிய ஒரு அடி வாங்கியிருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து இந்த இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இந்த எஸ்ஐபி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இதை பற்றியான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா இதுதான் ஒரு ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம், ஏலியனுடைய தொடர்பு. என்ன சொல்கிறீங்க? ஏலியன் அப்படின்னு ஒன்று இருக்கா? வேற்றுக்கிரகவாசமாக பார்த்துருக்குமான்னு கேட்டால், இப்போ நீங்கள் ரீசெண்டாக நடந்த செய்திகளை நீங்கள் பார்த்துருக்க முடியும். இந்த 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 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி இது மாதிரி வந்து அமானுஷ்யமான விஷயம் ஒன்று நடந்துச்சு, இந்த மாதிரி பறக்கும் தட்டை நான் பார்த்தேன், இந்த மாதிரி வந்து ஒரு ஏலியன் மாதிரி ஒரு உருவத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு நம்ம வெளிநாடுகளில் செய்திகளை பார்த்துருப்போம். அது மாதிரி இல்லாமல் மற்ற நாடுகளுடைய ஆர்மி ஃபோர்ஸஸ், அது மட்டும் இல்லாமல் ஏஜென்ட்ஸ்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த ஏலியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து சாத்தியமாகும். அதாவது ஏலியன்கள் கூட மனிதனுடைய தொடர்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். இது பாபா வாங்கிய கணிப்பு, ஏலியன் கூட மனிதன் தொடர்பு வைப்பான் அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்கே ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஏலியன் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய இராணுவம், நிறைய ஏஜென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அறிவியல் சார்பாக. ஸோ அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-50 ஒத்து போகுது இல்லைங்களா? அப்போது பாபா வாங்கியுடைய இந்த விஷயங்கள் மேற்போக்காக வந்து இந்த விஷயத்தை சொல்லிகிட்டே போனாலுமே, ஆனால் அதில் ஒவ்வொரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயமும் வந்து இங்கே வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. மெடிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை. ஸோ இந்த மருத்துவத்துறையில் ஒரு சில மாற்றங்கள் வரும் அப்படின்னு பாபா அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த உடல் உறுப்பு தானத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த உடல் உறுப்பு தானம் பண்ணுறதோடைய அந்த வே ஆஃப் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளிஃபைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான், அமெரிக்கா வந்து இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த ப்ராசஸோட இந்த உடல் உறுப்பு தானம், நீங்கள் உடலில் எந்த உறுப்பு தானம் பண்ணாலுமே அதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் எடுத்துக்கும். ஆனால் ஜப்பான், அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ பாபா வாங்கி சொன்னது ஒரு விதத்தில் இங்கே உண்மையாக இருக்கு. வாழ்நாள் அதிகரிப்பு மருத்துவம் துறை மூலியமாக அவங்களுடைய அந்த ஒரு லைஃப் டைம் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அதனுடைய அந்த வாழ்க்கை முறையை நம்ம அதிகரிக்கிறது. அவங்களுடைய ஏஜ் 70 தான் அவங்களுடைய, அதுக்கப்புறம் உங்களால் முடியாது அப்படிங்கும் பொழுது அதை வந்து ஒரு 5 இயர்ஸ் இல்லைன்னா ஒரு 7 இயர்ஸாக மாற்றுறது. ஸோ அந்த மாதிரி வாழ்நாள் அதிகரிப்பு முறை இதுவும் வந்து சாத்தியமாகும் அப்படின்னு பாபா வாங்கி கணிப்பு. இது 2025 இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. இவருடைய கணிப்புகள் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாகிறதுக்கான காரணங்கள் என்னன்னா, இந்த கணிப்புகள், அதாவது அவர் ஆல்ரெடி ஒரு கணிப்புகள் சொல்லியிருப்பார். இந்த கணிப்புகள் இந்த ஆண்டு இந்த காலங்களில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போது சுனாமி போன்றது, பூகம்பங்கள் போன்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த தலைவர்களுடைய இறப்பு போன்றது. ஏன்னா இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து கன் ஷாட் அவருக்கு நடந்துச்சு, இதெல்லாம் ஞாபகம் நினைக்கிறேன் நான். ஸோ இது எல்லாமே அங்கங்கே நடந்தாலுமே மிக முக்கியமான கணிப்பு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஐரோப்பியாவில் மக்கள் தொகை குறையும் அப்படின்னு ஒரு கணிப்பு கணிச்சிருக்காரு. ஐரோப்பியா கண்ட்ரி இருக்குங்களா, அந்த கண்ட்ரிஸ், அந்த கண்டங்கள், ஐரோப்பியா கண்டங்களில் மக்கள் தொகை குறையும். இதனுடைய ஒரு இப்போ இருக்கக்கூடிய லிவிங் எக்ஸாம்பிளாக வந்து இத்தாலி, ஜெர்மனி, இந்த ஹங்கேரி இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணிசமாக குறைஞ்சிருக்கு. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் தொகை குறைஞ்சதால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப்ல அந்த மேன் பவரில் மிகப்பெரிய தோய்வு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துலேயும் மிகப்பெரிய தோய்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க? ஒரு மக்கள் தொகை குறைவால வந்து ஒரு நாட்டோடைய தரம் தானே உயரும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மேன் பவர் கம்மியாக இருக்கு. ஆல்ரெடி மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப டவுன்ஃபாலாக இருந்துகிட்டே வந்திருக்கு. பட் இந்த ஆண்டுகள் வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியான நேரத்துக்கு சரியான வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கிடையாது. இந்த வேலை செய்யறதுக்கு அந்த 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 பர்டிகுலர் விஷயத்துல வந்து அந்த மேன் பவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி இதனாலே நிறைய பொருளாதாரத்தில் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஐரோப்பியா கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணிசமாக குறையும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா பாபா அவங்க கணிச்சிருக்காரு. இது கடல் நீர் மட்டம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா அவங்க. ஸோ கடல் நீர் மட்டம் உயரும், இது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? எஸ், இதை விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் ஆண்டு ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு வராங்க. முக்கியமாக இப்போ நமக்கு ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சென்னை கடலில் முழுகும் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா கடல் நீர் மட்டம் உயர்றதால, அது மாதிரி பனிப்பாறைகள் உருகிறதால, வெப்பமயமாகறதால, கடலுடைய தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமயமாகிறதால கடல் நீர் மட்டம் உயரும் அப்படின்னு. 2033 கடல் நீர் மட்டம் மிக ஆபத்தான அளவுக்கு உயரும் அப்படின்னு பாபா அவங்க கணிச்சிருக்காங்க. அப்புறம் 2033, ஸோ அப்புறம் 2025 நம்ம இருக்கோம். இப்பையில இருந்தே இந்த கடல் நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடங்களில் பார்க்க முடியும்.
ஒரு புள்ளி விவரங்கள் இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு கணிப்புகள் அப்படின்னு இல்லாமல் தமிழ்நாட்டில் நிறைய கடல் நீர் பகுதிகளில் இப்போ திருச்செந்தூரில் அடிக்கடி கடல் உள்வாங்கும், அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் நீர் மட்டம் பார்த்திங்கன்னா திடீர்னு மேலே வரும். ஆனால் அந்த கடல் நீர் மட்டத்துடைய உயர்வு வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவலாக அப்படியே உயர்ந்துக்கிட்டே வரும். இதே மாதிரி நிறையா ஊரில் சென்னையை எடுத்துக்கிட்டாலும் சரி, பாண்டிச்சேரி, இந்த மாதிரி எல்லா கடல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கடல் நீர் மட்டம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மண் அரிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு நீருடைய அளவு வந்து உயர்ந்துகிட்டே போகிறத கண்ணால் பார்க்க முடியுது. முக்கியமாக சென்னை போன்ற இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் கடல் நீரால் சூழப்போகும் அப்படிங்கிற ஒரு அபாயமும் இருக்குது. இது வந்து கணிப்பு மட்டும் கிடையாது, இதுக்கு வந்து அறிவியல் பூர்வமான காரணங்களும் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டாகவும் இருக்குது. ஏன்னா பூமி வெப்பமயமாதலாக இருக்கட்டும், பனிப்பாறைகள் உருகிற விஷயங்களாக இருக்கட்டும், கடல் நீர் சூடாகிற விஷயங்கள், இது எல்லாமே இதில் வந்து அப்ளிகபிள் ஆகும். சரி, ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏறத்தாழ பாபா வாங்கி கணிப்புகளும் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சமகால வாழ்வியலும் பார்த்தீங்கன்னா ஒற்று போகிறதாவே இருக்குது. ஸோ இதனால தான் பாபா வாங்கி கணிப்புகளை பார்த்து நிறைய பேர் வந்து ஒரு பயம் கலந்த ஒரு எதிர்பார்ப்புலேயே இருந்துகிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மை. எப்பவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அவருக்கு திரும்பி பார்க்கறது இங்கே நம்ம ஊரில் நிறைய பண்ணுவாங்க. நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, it's all over the world இது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதே மாதிரி தான் அந்த பாபா வாங்கி அப்படின்னு பேர் கேட்டாலும் நிறைய பேருக்கு வந்து இது ஒரு அந்த ஒரு ஸ்பார்க் இருந்துகிட்டே இருக்கும். சரி, இந்தியாவுடைய கணிப்பு என்ன, இது சொல்லவே மாட்டேங்குன்னு கேட்டால் எஸ், என்ன சொல்லியிருக்காருன்னா பாபா வாங்கி 2025 இந்த சாதி மத வேறுபாடு அப்புறம் இனத்தான வேறுபாடு எல்லாம் மறந்து மக்கள் ஒன்றாக வாழ பழகுவாங்க அப்படிங்கிறார். இதுக்கு இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்னா, இந்தியாவில் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. நம்ம ஜாதி ரீதியாகவும் நிறைய பிரிஞ்சிருக்கோம், மத ரீதியாகவும் நிறைய பிரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் நிறைய பிரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்போது இந்த விஷயத்துக்கு இப்போ மக்கள் நிறைய போராட ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய எதிர்ப்பு குரல்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாகவே இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பாபா வாங்கி சொல்லியிருக்க விஷயங்களும் இதுவும் இப்போ இருக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா, இப்போ போய் நம்ம வந்து ஒரு ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து வேறுபாடே காமிக்க முடியாது. காமிக்க முடியாதுன்னா இண்டிவிஜுவல் காமிப்பாங்க, ஆனால் அதுக்கான ரியாக்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தீங்கன்னா அங்கே 10 ரியாக்ஷன்ஸ் நமக்கு வந்து எதிர்ப்பாக வந்து விழும். அந்த அளவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து தப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போராட்டங்கள் மூலியமாக, கருத்துக்கள் மூலியமாக இது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சட்டங்கள் மூலியமாக அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பாபா வாங்கியோட கணிப்பு 2025 இந்த சாதி மத வேறுபாடு, பாகுபாடு, வேற்று அந்த ஏழ்மையில் ஓட்டு, இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போதைக்கு குறையும் அப்படின்னு சொன்னது கண்டிப்பாக இந்த காலத்தில் நடக்குது. ஆனால் கம்பேரிட்டிவ்லி குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம ஒரு 50 ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தோ அப்படியே இப்போ இருந்துக்கிட்டா அது கிடையாது. 50 ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இல்லவே இல்லை நம்மளால சொல்ல முடியாது. ஸோ இது எல்லாமே இந்த 2025 இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்ன பாபா வாங்கியோட கருத்து கணிப்புகள். ஸோ இது எல்லாமே ஒரு சில விஷயங்கள் ஒரு 90% 80% கூட ஒத்து போயிருந்துருக்கலாம். பட் அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய என்ன கணிச்சிருக்காரு அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்க போகிறோம், பார்க்கலாம். நீங்கள் இதை பற்றி கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த கணிப்புகளில் உங்களுக்கு எது பர்சனலாக நீங்கள் வந்து உணர்ந்திருக்கீங்க, எது உங்களுக்கு பர்சனலாக வந்து இதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை இல்லை இதில் எனக்கு முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் எதை சொல்கிறீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலுமே கண்ணியமான முறையில் மற்றவங்க அந்த கருத்துக்கள் படித்து தெரிஞ்சுக்கணும் முறையில் கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி விஷயங்களை பதிவு பண்ணிவிட்டு டெய்லி வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லி வீடியோஸ்க்கு அப்புறமா ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு நீங்கள் நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னா ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உதவும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.